மோகிதா குட்டி என்ன எழுதுறீங்க? அது என்னது? வணக்கம்மா. வணக்கம் அப்படியா இருக்கும்? வாணக்கம்மா. நீங்க என்ன வாயில வச்சிருக்கீங்க? கீழே போடுங்க. லித்தேஷ் குட்டிங்க வாங்க. இன்னைக்கு யார்கிட்ட சண்டை போட்டீங்க? யார் கூட இன்னைக்கு சண்டை போட்டீங்க? பேர் சொல்லுங்க.
பவியா
யார்கிட்ட?
பவியா
பவ்யா கிட்ட ஏன் சண்டை போட்டீங்க?
பவியானே அடிச்சான்.
பவ்யா உன்னை அடிச்சிருச்சா? ஐயோ பவ்யா குட்டி, தம்பி அடிச்சியா?
அடிச்சா அடிக்கல.
ஆ? ஏய், அக்கா அடிக்கலையா? அடிச்சுதா தங்க அக்கா? அடிச்சதா அடிக்கல? கேமரா இருக்குல்ல, நீ கரெக்டா சொல்லு. அக்கா அடிச்சாங்களா அடிக்கலையா?
அடிச்சாங்க
அடிச்சாங்களா? சவுண்டா சொல்லு.
அடிச்சாங்க.
எதுல தங்க அடிச்சாங்க அக்கா? பவ்யா குட்டி குச்சில அடிச்சியா தம்பிய?
மிஸ் அங்க பாருங்க.
அடிச்சியா தங்கம்? ஏய் அக்கா அடிக்கலையாமே.
மிஸ் போயிட்டாச்சா.
மோகிதா அடிச்சாளா? என்ன இன்னைக்கு ஒரே லித்தேஷ் குட்டி அடிச்சு வச்சிருக்கீங்க? மோகிதா, மோகிதா, மோகிதா குட்டி,
போயிட்ட போடி
மோகிதா குட்டி, லித்தேஷ் குட்டியை ஏன் அடிச்ச?
நான் அவனை நான் அடிக்கிறேன்
நீ மோகிதா அக்கா அடிச்சியா?
அடிக்கிறேன்.
நீ தான் அடிச்சேன்னு சொன்னிச்சு தம்பி. நீ அடிச்சு அடிக்கல தங்கம்? ஆ? சவுண்டா சொல்ல கேக்கல.
அடிச்சான்.
அடிச்சியா?
அடிக்கிறேன்.
அடிக்கலையாமே.
அடிக்கலையா?
ஆ ஓகேவா? நீ அவனை அடிச்சியாமே, ஏன் அவனை அடிச்ச?
நான் அடிக்கலையா? நீ
ஏன் அவனை அடிச்ச?
அடிக்கலையா?
அடிக்கலையாண்டா?
நான் அடிக்கிறேன்.
நீ அடிக்கலையா? அப்புறம் ஏன் நீ மோகிதா அக்கா அடிச்சாங்கன்னு சொன்ன? சொல்லு. மோகிதா சவுண்டா சொல்லு. மோகிதா அடிச்சுதா அடிக்கலையா?
மோடி பாப்பா.
என்ன பாப்பா?
மோடி பாப்பா.
மோனி பாப்பாவா? நீ மோனி பாப்பாலாம் கிடையாது, அக்கா தான்.
அதான் சொல்லுவாங்க.
ஆமா, அவன் அக்கான்னு தான் சொல்லுவான்.
மோங்கிலா பாப்பா.
நான் மோகிதா பாப்பான்னு சொல்ல மாட்டேன், நான் மோகிதா அக்கான்னு தான் சொல்லுவேன். சரி வா மோகிதா பாப்பா, இங்க வா பாப்பா. பாப்பா இன்னைக்கு காலைல சாப்பிட்டீங்களா பாப்பா? ஏன் பாப்பா இன்னைக்கு சந்தோஷமா வந்தீங்கன்னா பொட்டுலாம் வைக்கல நெத்தியில?
நெத்தியில பொட்டு வச்சுக்கிட்டு தேடி.
இரு வரேன்.